அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அறிவியல் பாடத்திலிருந்து இரத்தம் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். TNPSC exam, police exam மற்ற அனைத்து எக்ஸாம்லேருந்தும் இந்த பகுதியிலிருந்து நிறைய வினாக்கள் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் இதை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரத்த ஓட்டத்தை கண்டுபிடித்தவர் யார்? William Harvey. இரத்த ஓட்டத்தை கண்டுபிடித்தவர் வில்லியம் ஹார்வி. இரத்த மாற்று சிகிச்சையை முதலில் செய்தவர் யார்? ஜேம்ஸ் பிளெண்டல். இரத்த மாற்று சிகிச்சையை முதலில் செய்தவர் ஜேம்ஸ் பிளெண்டல். இரத்த வகைகளை கண்டுபிடித்தவர் யார்? கார்ல் லேண்ட்ஸ்டீனர். இரத்த வகைகளை கண்டுபிடித்தவர் கார்ல் லேண்ட்ஸ்டீனர். 4 இரத்த வகைகள் உள்ளன: A, B, AB, O. இரத்தத்தில் உள்ள RH factor முதலாக ரீசஸ் குரங்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. இரத்தத்தில் உள்ள RH factor முதலாக ரீசஸ் குரங்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. இரத்தத்தில் RH காரணி இருந்தால் அவர்களுக்கு பாசிட்டிவ் இரத்த வகை. இரத்தத்துல RH காரணி இருந்தால் அவர்களுக்கு பாசிட்டிவ் இரத்த வகை. அதே போல RH காரணி இல்லாத இரத்த வகை RH negative இரத்த வகை. RH காரணி இல்லாத இரத்த வகை RH negative இரத்த வகை. சராசரி எடையுள்ள மனிதனின் உடலில் இரத்த அளவு சுமார் 5 லிட்டர் இருக்கும். மனித இரத்தத்தின் pH மதிப்பு என்னன்னா 7.4. மனித இரத்தத்தின் pH மதிப்பு 7.4. இரத்தத்துல பிளாஸ்மா வந்து 65% உள்ளது மற்றும் இரத்த செல்கள் வந்து 35% உள்ளது. இரத்தத்துல பிளாஸ்மா வந்து 65%மும் இரத்த செல்கள் வந்து 35% உள்ளது. இரத்தத்தின் திரவ பகுதியானது பிளாஸ்மா ஆகும். இரத்தத்தின் திரவ பகுதி வந்து பிளாஸ்மான்னு சொல்றாங்க. அந்த பிளாஸ்மால என்னென்ன இருக்குன்னா நீர் வந்து 92% உள்ளது, புரதம் வந்து 7% உள்ளது, அயனி 1% ஆனதுதான் பிளாஸ்மா. அந்த பிளாஸ்மா உள்ளது புரதங்கள் என்னென்ன இருக்குன்னா அல்புமின், குளோபுலின், பைபிர்னோஜன். பிளாஸ்மாவில் இருக்கக்கூடிய புரதங்கள் என்னென்னா அல்புமின், குளோபுலின், பைபிர்னோஜன். பைபிர்னோஜன் அற்ற பிளாஸ்மா ஊர்நீர் எனப்படும். பைபிர்னோஜன் அற்ற பிளாஸ்மா ஊர்நீர் எனப்படும். குளோபுலின் என்ன பண்ணுதுன்னா நோய் எதிர்ப்போடும், பைபிர்னோஜன் என்ன பண்ணுதுன்னா இரத்த உறைதலோடும் தொடர்புடையது. குளோபுலின் வந்து நோய் எதிர்ப்போடும், பைபிர்னோஜன் வந்து இரத்த உறைதலோடும் தொடர்புடையது. இரத்த சிவப்பணு RBC, இரத்த வெள்ளையணு WBC, இரத்த தட்டுகள் அதாவது பிளேட்ஸ் ஆகியவை இரத்த செல்களாகும். இரத்த சிவப்பணுக்கள் எரித்ரோசைட்டுகள் எனப்படும். இரத்த சிவப்பணுக்கள் வந்து எரித்ரோசைட்டுகள் எனப்படும். இரத்த வெள்ளையணு வந்து லீகோசைட்டுகள் எனப்படும். இரத்த வெள்ளையணு லீகோசைட்டுகள் எனப்படும். இரத்த தட்டுகள் வந்து த்ரோம்போசைட்டுகள் எனப்படும். இரத்த தட்டு த்ரோம்போசைட்டுகள் எனப்படும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை வந்து 5-லிருந்து 6 மில்லியன் கன மில்லிமீட்டர். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை 5-லிருந்து 6 மில்லியன் கன மில்லிமீட்டர்.
இரத்த வெள்ளை அணுக்கள் எண்ணிக்கை 6000லிருந்து 10,000 கன மில்லிமீட்டர். இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை 6000லிருந்து 10,000 கன மில்லிமீட்டர். இரத்த தட்டுகள் எண்ணிக்கை 1,00,000லிருந்து 2,50,000 கன மில்லிமீட்டர். இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை 1,00,000லிருந்து 2,50,000 கன மில்லிமீட்டர். இரத்த செல்களின் எண்ணிக்கையை கணக்கிட உதவும் கருவி ஹீமோசைட்டோமீட்டர். இரத்த செல்களின் எண்ணிக்கையை கணக்கிட உதவும் கருவி எது? ஹீமோசைட்டோமீட்டர். இரத்த சிவப்பணுவில் ஹீமோகுளோபின் காணப்படுகிறது. இரத்த சிவப்பணுவில் காணப்படுகிறது எதுனா ஹீமோகுளோபின். இரத்த ஓட்டத்தில் RBC அதிகரிப்பதற்கு பெயர் என்னன்னா பாலிசைத்திமியா. இரத்த ஓட்டத்துல RBC அதிகரித்தால் அதற்கு பெயர் பாலிசைத்திமியா. இரத்த ஓட்டத்தில் RBC குறைவதற்கு பெயர் அனிமியா. இரத்த ஓட்டத்தில் RBC குறைவதற்கு பெயர் அனிமியா. இரத்த ஓட்டத்தில் வெள்ளையணு WBC அதிகரிப்பதற்கு லீகோசைட்டோசிஸ். இரத்த ஓட்டத்தில் WBC அதிகரிப்பதற்கு பெயர் என்னன்னா லீகோசைட்டோசிஸ். இரத்த ஓட்டத்தில் WBC குறைவதற்கு லீகோபீனியான்னு சொல்றாங்க. இரத்த ஓட்டத்தில் WBC குறைவதற்கு லீகோபீனியா. இரத்த தட்டுகள் அதிகரிப்பதற்கு பெயர் என்னன்னா த்ரோம்போசைட்டோசிஸ். இரத்த தட்டுகள் அதிகரிப்பதற்கு பெயர் த்ரோம்போசைட்டோசிஸ். இரத்த தட்டுகள் குறைவதற்கு பெயர் த்ரோம்போபீனியா. இரத்த தட்டுகள் குறைவதற்கு த்ரோம்போபீனியான்னு சொல்றாங்க. இரத்த புற்றுநோய்க்கு லூக்கோமியா என்று பெயர். இரத்த புற்றுநோய்க்கு லூக்கோமியா என்று பெயர். இரத்த சிவப்பணுக்களின் சராசரி வாழ்நாள் 120 நாட்களாகும். இரத்த சிவப்பணுவின் சராசரி வாழ்நாள் 120 நாட்கள். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை 5லிருந்து 6 மில்லியன் ஆகும். இரத்த சிவப்பணுக்களின் சுவர்களில் ஆன்டிஜென்கள் காணப்படுகிறது. ஆன்டிஜென் எங்க காணப்படுகிறதுன்னா இரத்த சிவப்பணுக்களின் சுவர்களில் தான் ஆன்டிஜென்கள் காணப்படுகிறது. இரத்த சிவப்பணுக்களில் AB என இரண்டு வகை ஆன்டிஜென்கள் காணப்படும். இரத்த சிவப்பணுல AB என இரண்டு வகை ஆன்டிஜென்கள் காணப்படும். ஏ ஆன்டிஜென் பெற்றவரின் இரத்தம் ஏ வகை, பி ஆன்டிஜென் பெற்றவரின் இரத்தம் பி வகையாகும். ஒருவர் AB ஆகிய ஆன்டிஜென்களை பெற்றிருப்பின் அவர் AB வகை உடையவர். அதாவது ஒருவர் AB ஆகிய ஆன்டிஜென்களை பெற்றிருந்தால் அவர் AB இரத்த உடையவர் ஆவார். ஒருவர் AB ஆகிய இரு ஆன்டிஜென்களுமே பெறவில்லை எனில் அவர் இரத்தம் ஓ வகை எனப்படும். ஒருவர் AB ஆகிய இரு ஆன்டிஜென்களுமே பெறவில்லை எனில் அவரது இரத்தம் ஓ வகை ஆகும். பிளாஸ்மாவில் இருக்கும் பொருள் என்னன்னா ஆன்டிபாடி. பிளாஸ்மாவில் இருக்கும் பொருள் ஆன்டிபாடி. ஏ இரத்த வகை பிளாஸ்மாவில் பி ஆன்டிபாடி இருக்கும். ஏ வகை இரத்தத்துல பி ஆன்டிபாடி இருக்கும். பி வகை இரத்த வகை பிளாஸ்மாவில் ஏ ஆன்டிபாடி இருக்கும். பி வகை இரத்த வகை பிளாஸ்மாவில் ஏ ஆன்டிபாடி இருக்கும். ஏபி இரத்த வகை உடையவரின் பிளாஸ்மாவில் ஆன்டிபாடிகள் இருக்காது. ஏபி இரத்த வகை உடைய பிளாஸ்மாவில் ஆன்டிபாடி இருக்காது. ஓ இரத்த வகையுடைய பிளாஸ்மாவில் ஏபி ஆகிய இரு ஆன்டிபாடிகளும் இருக்கும். ஓ இரத்த வகையுடைய பிளாஸ்மாவில் ஏபி ஆகிய இரு ஆன்டிபாடிகள் இருக்கும். அடுத்தது நண்பர்களே, இன்று நாம் அறிவியல் முக்கிய வினாக்கள் இரத்தத்தை பற்றி இன்று நாம் முக்கிய தகவல் என்று பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம்.